ஹாய் மக்களே, நம்ம Mr kutty meenavan. இன்றைக்கி நம்ம வந்து எங்கே வந்துக்கிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேளாங்கண்ணி பக்கத்தில் இருக்க செருதூருக்கு தாங்க வந்துக்கிறோம். ஏன் வந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நிறைய வந்து கொடுவா பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த கொடுவா மீன் வந்து எப்படி பிடிக்கிறோம், எந்தெந்த முறையில் பிடிக்கிறோம், அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து தெள்ள தெளிவாக வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாலு எடுத்துக்காங்க. கால் பிடிச்சிக்காங்க.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து இப்போ அது கேட்டியா, அது அப்புறம் எடுத்துக்கலாம். அங்கேயே இருக்கட்டும், அங்கே இருக்கட்டும், கிட்ட வந்து எடுத்துக்கலாம்.
விட்ரு விட்ரு விட்ரு.
இப்போ அந்த ஒரு கொடுவா மீன் பிடிக்கிறதுக்கு எந்த மெத்தடை பயன்படுத்தினாக்கா, கொடுவா மீனுக்கு நான் யாரெல்லாம் எப்படி இருக்கும்னாக்கா, நம்ம வந்து உயிரோட வந்து இறாலை வந்து பிடிச்சிட்டு வரணும். ஆனால் ஒரு இறால் ஒன்று எடுத்துக்காங்க அப்படியே. அந்த இறால் வந்து நம்ம வந்து உயிரோட வாங்கிட்டு வர்றது முக்கியம் இல்லை. எவ்வளோ பெரிய இறாலை வந்து இதுக்கு யூஸ் பண்ணுறாங்க பாருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இறால் மட்டும் எவ்வளோங்கண்ணா வாங்குவீங்க?
அதான் 500.
இந்த இறால் மட்டுமே அண்ணன் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு வந்துக்கிறாரு. எல்லாமே உயிரோட இருக்கிற பெரிய இறால். இந்த பெரிய இறால் எங்கே கிடைக்குது உங்களுக்கு?
வலையில வீசி பிடிக்கிறாங்க.
வலை வீசி பிடிப்பாங்களே இந்த ஆற்றுல அந்த மாதிரியா?
ஆ
இது வந்து இந்த இறால் வந்து உயிரோட இருந்தால் மட்டும்தான் அந்த கொடுவா மீனுமே அடிக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து தனியாக ஒரு மோட்டருமே வாங்கிட்டு வரணும், ஏர் மோட்டர் வாங்கிட்டு வரணும். டிசியில் போடுற ஏர் மோட்டர் ஒன்று வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்துக்கிட்டு கொடுவாய்க்கு வந்து தூண்டி போட்டு வச்சுக்கிறாங்க. இது வரைக்கும் கொடுவா வந்து சின்ன கொடுவா ரெண்டு ரெண்டு கொடுவா மட்டும் மாட்டிருக்கு. அண்ணா என்ன ரெண்டு கொடுவா தான் பிடிச்சிக்கிறாங்க. போக போக கொடுவா நம்ம பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வரைக்கும் பிடிச்ச மீன் வந்து இந்த ரெண்டு மீன் தான். மீன் என்னன்னு தெரியல. இதில் இந்த மீன் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து கொடுவா மீன். இது வந்து கொடுவா மீன்.
டேய் வாடா, டேய் வாடா சீக்கிரம்.
இது வந்து சின்ன கொடுவா மீன். இது வந்து சும்மா செப்பிலி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மீன். சரி, இப்போ வந்து அங்கே வந்து கொடுவாய்க்கு வந்து தூண்டி வந்து போட்டு வச்சுக்கிறாங்க. கொடுவாய்க்கு வந்து தூண்டி போட்டு வச்சுக்கிறாங்க. ஆல்ரெடி இங்கே ஒரு அண்ணன் வந்து கொடுவாய்க்கு வந்து தூண்டி வந்து போட்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க எதுவும் மீன் வரல போல. நல்ல ஒரு பெரிய பல்கான மீனோட நம்ம இந்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம்.
புடி.
இப்போ வந்து அந்த மோட்டரில் விட்டு வச்சுக்கிற அந்த இறாலை என்ன பண்ண போறாங்க, உயிரோட இறாலை வந்து அந்த ஒரு கொடுவலில் வந்து போட்டு வைக்க போகிறாங்க. ஏன்னா வந்து இந்த போட்டுக்கு பக்கத்தில் கட்டி வச்சுப்பாங்க. கட்டி வச்சுட்டு நம்ம டக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு
சாய் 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 தண்ணி சாய் சாய் சாய்.
எல்லா இறாலும் நல்லா துடிப்பாக உயிரோட இருக்குது. இந்த இறால் அப்படியே எடுத்து ஆற்று தண்ணியில வந்து விட்டு வச்சுக்கணும். ஏன்னா ஆற்று தண்ணியில விடக்குள்ள இறாலுக்கு வந்து ஒரு நல்ல எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி எல்லாத்தையும் ஆற்று தண்ணியில விட்டு வச்சுக்கிறாங்க. இங்கே செருதூரில் வந்து நண்டு வலை நிறைய ஓடிட்டு இருக்கு பாருங்க. இங்கே இப்போ கடலுக்கு போயிட்டு இருக்க எல்லா வலையுமே நண்டு வலை தான் ஓடிட்டு இருக்கு. அப்போ இந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கொடுவா மீன் நிறைய பிடிக்கப்பட்டிருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 கிலோ வரைக்கும் கொடுவா பிடிச்சிக்கிறாங்க. அதனால இன்னைக்கு வந்து நிறைய பேர் இங்கே கொடுவா பிடிக்கிறவங்க வந்துக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு கொடுவா ஏன்னா மாட்டலை. இனிமே தான் கொடுவா பிடிக்க போகிறாங்க. ஏன் ப்ரோ நண்டு பிடிச்சா ஒன்றும் பாடு இல்லையா? ஆ 8500 ரூபாயா? ஆ பார்ல இருக்கணதா அது நண்டு இருக்கணதா? எங்க இருக்கு நேராவா? விழுந்தா பிடிக்க நேராவா? ஒரு குடல் தான் இருக்கு. நீங்க கட்டிட்டு வந்துட்டீங்களா இல்லை கடலில் தங்கி பற்றிட்டு வரீங்களா? தங்கிருங்க. இப்போ செருதூர் கிராமத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வந்து நண்டு வலை தான் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா மோட்டர் சும்மா சும்மா வேலையாயிட்டே இருக்கு.
பேட்டரி வேற பேட்டரி கூட தம்பி.
ஓ, இந்த மோட்டரில் இந்த மாதிரி மெத்தட் தான் வச்சுக்கிறாங்களா?
ம்
இல்லை ஏறே வராது இந்த மாதிரி ஸ்லோவாக ஓடிட்டு இருந்தேனா.
வரும் ஸ்லோவாக ஒன்று வரும். வேற எடு.
ஆனால் நீங்கள் அதிகபட்சம் எவ்வளோக்கு மீன் பிடிச்சிக்கிறீங்க? கொடுவா மீன் மட்டும் உங்கள் லைஃப்லேயே வந்து இவ்வளோ ரேட்டுக்கு பிடிச்சி இந்த இவ்வளோ அளவுக்கு விற்றுக்கிறேன்னு சொல்ல போனால் எவ்வளோண்ணா அது?
கணக்கு எழுதுமே நிறைய பண்ணிருக்கோம்.
இல்லை வந்து ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் அந்த மாதிரி பிடிச்சிக்கிறீங்களா?
பிடிச்சிருக்கோம்.
10,000 ரூபாய்க்கு பிடிச்சிக்கிறீங்க. அதிகபட்சம் எவ்வளோ பிடிச்சிக்கிறீங்க?
இங்கே வச்சோம் 18,000 ரூபாய் பிடிச்சிருக்கோம்.
ஒரே நாளில் 18,000 ரூபாய்க்கு பிடிச்சிக்கிறீங்க.
ரெண்டு பேர் பார்ட்னர்.
ஆ ஆ அண்ணாட மோட்ரு வந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு.
எடுத்துக்கிறாள்.
உயிரோட இறாலை தூக்கி இப்போ வந்து மோட்ரு போட்டால் டப்பாவில் வந்து விட போகிறாங்க. ஏன்னா நம்ம ஆற்றுல வந்து கொடுவல போட்டு விட்டாலுமே அதில் அந்தளவுக்கு பாதி உயிர் தான் இருக்கும். அந்தளவுக்கு உயிரை வந்து காப்பாற்ற முடியாது. மோட்ரு போட்டு நம்ம ஏர் மோட்ரு போட்டு வச்சா தான் நல்ல உயிரோட இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கொடுவா பிடிக்கணும்னு வர்றீங்கனாக்கா இந்த மாதிரி உயிரோட இறாலை பிடிச்சி வந்தால் மட்டும் தான் கொடுவாயும் பிடிக்க முடியும்.
இரு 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 இரு.
அது மாதிரி இந்த இறாலுங்களுக்கு நம்ம வெயிலில் வந்து வச்சு மோட்ரு போடக்கூடாது. ஏன்னா தண்ணி எப்போதுமே கொஞ்சம் கூலிங் நிலமையில இருக்கணும். இப்பயும் கூட வெயில் வந்து அந்தளவுக்கு ரொம்ப பவர் அடிக்கல. இருந்தாலும் வெயில் கொஞ்சம் இருக்கிறனால அந்த டவலை போட்டு அந்த இதை பாக்ஸ் வந்து மூடிடணும்.
ஒரு ஆள் எடுத்து
அப்பதான் வெயில் அந்த அளவுக்கு அடிக்காது. இப்போ வந்து அண்ணன் போட்டுக்கிற தூண்டி பகுதிக்கு நாங்கள் வந்து இப்போ வந்து போகிறோம். அவர் எப்படி அந்த எத்தனை நம்பர் தூண்டி என்ன நூல்லாம் யூஸ் பண்ணி போடுறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க, வீடியோ லாஸ்ட் வரைக்கும் எண்ட் வரைக்கும் பாருங்க. அப்பதான் எப்படி அந்த கொடுவா மீனை பிடிச்சி எடுக்கிறாங்கிறத பற்றி எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும்.
இல்லை இருக்காது.
அண்ணா தூண்டி மட்டும் கேட்டுங்களா? இப்போ வந்து அண்ணன் வந்து இந்த கொடுவா மீன் பிடிக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய இறாலை வந்து உயிர் இறாலை வந்து யூஸ் பண்ணுறாங்க.
ஆள் அடிச்சுட்டு
இறாலை வந்து மீன் அடிச்சதுனால இறால் வந்து செத்து போச்சு. ஏன்னா பாருங்க, இந்த இது கால் கிட்டலாம் வந்து சுத்தமாக கால்லாம் எதுவுமே இல்லை, மண்டை கண்ணுலாம் போயிடுச்சு பாருங்க. ஏற்கனவே கொடுவா அடிச்சுட்டு போச்சு. எத்தனை நம்பர் தூண்டினா இது?
8
8ஆம் நம்பர் தூண்டி. அப்புறம் நூல் எத்தனை நம்பர்?
100 100 100 100 பாயிண்ட்
100 பாயிண்ட் நூல், 8ஆம் நம்பர் தூண்டி, உயிரோட இறால். இதை பயன்படுத்தி தான் வந்து கொடுவா மீன் வந்து பிடிக்கிறாங்க. இப்போ கொடுவா மீனை வந்து எல்லாத்தையும் கோத்தி இப்போ தூக்கி போட போகிறாங்க. அண்ணா போடலையாண்ணா? இந்த ஒரு போட்டில் பார்த்தீங்கன்னா 2 தூண்டி போட்டு வர்றாங்க. கொடுவா தூண்டி. அந்த தம்பி போடுறதுக்கு வந்து அவனுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு தர்மாகோல் பாயை வந்து கட்டி அனுப்ப விடுறாங்க வீட்டில்.
உயிரோட
இப்படிதான் வந்து இறால் வந்து உயிரோட இருக்கணும். இந்த உயிரோட வச்சு தான் வந்து கொடுவா மீன் போடணும். அப்பதான் வந்து கொடுவா மீன் அடிக்கும். நீங்கள் இந்த மாதிரி இறைய கொத்து போடலாம் அப்படிலாம் போட்டோம்னாக்கா வெறும் அந்த மாதிரி கெளுத்தி அந்த மாதிரி தான் அடிக்கும் ஆற்றுல. உயிரோட போட்டால் மட்டும்தான், இந்த மாதிரி உயிரோட போட்டால் மட்டும்தான் வந்து கொடுவா அந்த மாதிரிலாம் அடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களும் கண்டிப்பாக அந்த மாதிரி கொடுவா பிடிக்கலாம். இதுனா ஒரு தூண்டில் வந்து இது உயிரோட இறாலை வந்து கொத்துட்டு இருக்காங்க பாருங்க. நீங்கள் இறால் கொக்கோல பார்த்தீங்கன்னா இறாலோட வால் பகுதியில் தான் வந்து தூண்டி வந்து கோத்துக்கணும். தூண்டி முள்ள மண்டையில் பார்த்தா செத்து போயிடும். வால் பகுதியில் தான் கோத்து வச்சுக்கணும். எவ்வளோ நல்லா துடிப்பாக இருக்கு பாருங்க. இப்படியே வச்சு நம்ம தண்ணிக்குள்ளே இறக்கிட்டா போதும், டப்புன்னு வந்து கொடுவா மீன் அடிச்சிடும். மேக்ஸிமம் ஒரு 5 கிலோ 6 கிலோ இந்த லெவலில் கொடுவா மீன் அடிக்கும் இந்த இடத்துல. இந்த இடத்தோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எக்ஸாக்டாக சொன்னாக்கா வேளாங்கண்ணி பாலம் இருக்குல்ல, வேளாங்கண்ணி பாலம், வேளாங்கண்ணி கோயிலுக்கும் அப்படியே பேக் சைடில் வேளாங்கண்ணி கோயில் இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் பாருங்க.
கோயில் பேக் சைடு
வேளாங்கண்ணி கோயில், அதுக்கு இந்த பேக் சைடில் வந்து இந்த இடத்துல வந்து தூண்டி போட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கொடுவா பிடிக்க நீங்கள் போறீங்கனாக்கா இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். மொத்தம் 2 பேர் போட்டுட்டு இருக்காங்க வளைச்சு வளைச்சி.
தம்பி என்ன ஸ்கூல்லாம் போலியா? போட வந்துக்கிறா? தூண்டிலாம் போடுவியா? இப்படி ஸ்கூல்லாம் போறியா இப்படி?
போகிறேன். இன்னைக்கு சண்டேனால லீவு, அதான் மீன் பிடிக்க வந்திருக்கேன்.
ஓ, சண்டேனால சும்மா ஃப்ரீ டைமில் சும்மா டைம் பாஸ் போட வந்துருவோம்ல.
ஆ.
என்ன படிக்கிறா?
ஏழாவது.
ஏழாவதா? சரி சரி. ரெகுலராக கரெக்டாக ஸ்கூல் போயிடுவா?
ம், போ.
சண்டே அந்த மாதிரி லீவ் நாளில் மட்டும் தூண்டி போட வருவாப்புல.
ம்.
சரி சரி. இப்போ அந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து தூண்டிக்கு வந்து மீன் சரியாக எடுக்கல. அதனால நாங்கள் வந்து லொக்கேஷனை மாற்றி கொஞ்சம் தூரமாக போயிட்டு இருக்கோம். எல்லா போட்டும் வருஷலாக ரெகுலராக தொழிலுக்கும் போயிட்டு தான் இருக்குது. ஒரு அண்ணன் பார்த்தீங்கன்னா அங்கே எல்லோ கலர் தாள் ஒன்று இருக்குல்ல, அந்த தாள்கிட்ட வந்து மீன் நல்லா அடிக்குதுன்னு சொன்னாங்க. அந்த தாள்கிட்ட தான் இப்போ நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். ஆமாண்ணா, உனக்கு தான். இல்லை என்ன என்ன செய்தி? மீன் பிடிக்கவே மாட்டேறா?
பிடிச்சிருவானா?
அலை சாட்டுச்சா?
எப்படி ரெண்டு ஆறு பேர் ஒன்றா இருக்கும் பாரு.
செப்ளிங்கிற மீன் பார்த்தீங்கன்னா செட்டாக வந்து ஆளோட தலையை அப்படியே காலி பண்ணிடுச்சு.
ஹலோ,
மீனை எப்படி கூப்பிட்றேன் பாருங்க. நல்லா சரியான உயிராக இருக்கிற ஆள். மேலே அழகாக மீச்சு போகுது. மேலே அழகா. இந்த வாட்டி கண்டிப்பாக எப்படியுமே மீன் வரும்னு நினைக்கிறேன்.
ஏய், அந்த கேப்ல போடு, இந்த கேப்ல போடு, இந்த கேப் போடு போடு. ஆ, அப்படியே விடு. கையில கையில லைன் கையில போடு.
நிறைய காலி பண்ணிடுச்சு போல.
செம ஷாட்டு கொடுத்தே இருந்தேன்.
ஆள் இருக்கான்னு பாருங்க.
ஆறு தான் வாயில வச்சிரு,
ஆ ஆ
வாயில வச்சிரு.
நல்லா வாயில நல்லா முழுங்க.
மீன் லோடா இருக்க முடியும். ஒன்று வாயில வச்சிருக்கு. வேணா மீன்
ஆ செட்டாக்காரியே.
ஆ எடுத்துக்க மீன் உள்ள பாத்து தண்ணி தரித்திரம் முட்டா இருக்கு. இந்த மீன் எப்படி தெரியுமா எடுக்குது பிரபா? நம்ம அந்த கல் எடுக்க மாதிரி எடுக்க மாட்டேங்குது பிரபா. பட்டாரம் பிடிக்க ஓடிது மீன். இது ஓடி போய் நின்றுருக்கு. ஓட்டா இருக்குல்ல. சுத்தியல் சட்டா என்ன முடிஞ்சு எடுத்து தண்ணி கீழே வச்சு.
ம் எப்படியும் பார்த்தா ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் கிட்ட நாங்கள் தூண்டி போட்டுகிட்டே இருக்கோம். ஆனால் ஒரு மீன் கூட, அந்த ரெண்டே ரெண்டு மீனை தவிர வேறு எந்த மீனும் மாட்டல. மதியம் பசி வேறு கிளம்பிடுச்சு. அதனால் இதோட வீடியோ வந்து என் பண்ணலான் இருக்கோம். பாய். ஆ
இரு.
எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரமாக நாங்கள் தூண்டி போட்டுருக்கோம். 2 மணி நேரமாக போட்டு காற்று ஒரு மாதிரி கிளம்பிடுச்சு, தண்ணி சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து எந்த ஒரு கொடுவா மீனுமே அடிக்கல. மொத்தமாக அடிச்சுக்கிறது இந்த ஒரே ஒரு சின்ன கொடுவா தான். பார்த்துங்க, ஒரு கொடுவா மீன் வீடியோ நம்ம ஏற்கனவே நிறைய போட்டிருப்போம். இது நம்ம எல்லா ஊர்லேயும் போய் கொடுவா மீன் பிடிக்கிற வீடியோ தான் இந்த ஒரு வீடியோ. கொடுவா மீனோட அந்த ஷேப்பிங்லாம் எப்படி இருக்கு பாருங்க அழகா. கொடுவா மீனை ஏன் இவ்வளோ விலை கொடுத்து வாங்குறாங்க அப்படின்னாக்கா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக இது வந்து கிலோ இப்போதைக்கு ரேட் என்னன்னாக்கா 550 ரூபா 600 ரூபா அந்த ரேஞ்சில் எடுக்கிறாங்க கொடுவா மீன். நான் வேளாங்கண்ணிக்கும் செருதூர் பாலத்துக்கும் நடுவில் இந்த கொடுவா மீன் தான் பிடிச்சிருந்தோம். ஒன்றும் மாட்டல. அதனால எங்களுக்கு வந்து டைம் பார்த்தீங்கன்னா 2 ஆக போகுது. எல்லாருக்கும் பசி ரொம்ப பயங்கரமாக கிளம்பிடுச்சு. நாங்கள் எடுத்துருந்த மொபைல்லையும் சார்ஜ் ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதனால இந்த இடத்த விட்டு நாங்கள் இதோட வீடியோவை என் பண்ணிக்கிறோம். இடத்தையும் இந்த கண்டென்ட்டையும் முடிச்சு கொள்கிறோம். ஓகே, மறக்காமல் நம்ம குட்டி மனுஷன் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Okay, bye, tata. கத்தலையா?
கத்துல தான் பெருசா இருக்க அந்த கலர்.
அப்பா, ரொம்ப நேரம் கழிச்சு அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு 1.5 கிலோ போடக்கூடிய ஒரு கத்தலை ஒன்று பிடிச்சிக்காதுப்பா. ஏய் 1.5 கிலோ போடுண்டா. என்ன கூரை கத்தலை? என்ன கத்தலைண்ணா இது?
ஆமா.
கூரை கத்தலையா? இப்போ பல லட்சம் விற்கும் போல. இது வந்து இது என்ன கத்தலடா? வெறும் கத்தலை, கத்தலை பொடின்னு சொல்லுவாங்க. அந்த கத்தலை பொடியோட ஒரு பெரிய கத்தலை.
இறால் எடுத்து வரேன். அழுத்து உள்ள போட்டு நான் இறால் எடுத்துறான் போட்டு.
மீன் வந்து வாயில மாட்டிக்கிட்டு என்ன மீன் அபி அப்படிச்சாடா? அபி என்ன?
ஒரு மீனை பிடித்து காப்பாத்திட்டார். நல்லா வலுவா மாட்டிச்சு.
நான் ஊத்துறேன்.
கத்தி எடுத்துருக்கலாம்ல. இருக்குந்தா
இப்போ நம்ம வந்து வலையில பிடிக்கிற மீன் டேஸ்ட்டாக இருக்குமா இல்லை தூண்டில பிடிக்கிற மீன் டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு பார்க்க போல பார்த்தீங்கன்னா தூண்டில பிடிக்கிற மீன் தான் எந்த மீனாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும்.
தேவையில்ல. வாயா. வந்துரு.
ஏன்னா தூண்டில பிடிக்கிறப்ப மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும்.
இதோ இருக்குடா. இப்படி அழுத்துனேன், இப்படி முன்னாடி அழுத்துனேன். முன்னாடியா? நான் போத்துட்டு ஒரு ஆள் எடுத்துட்டு வரேன். நான் போடுறேன்.
அது அது போ. இந்தா எப்படி இருக்கும் பார்த்துக்க.
பல்லுல இல்லை அது உள்ள. நான் இருக்குண்ணே. உன்ன நான் கையாலே பிடிச்சிருப்பேன்.
நான் போ அங்கே தூக்கி போகிறேன் போ. குடல்ல இருக்கு.
என்ன இருக்குல்ல?
நல்ல
பார்த்து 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 பார்த்து. இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்புற டைமில் சரி போகலாம், மீனே மாட்டல, மதிய டைம் ஆயிடுச்சு, சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு கிளம்புற நேரத்தில் அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பிடிச்சி கௌரவத்தை காப்பாற்றிட்டார். அந்த ப்ரோ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இப்போ வளைச்சு வளைச்சு மீன் போடுறாங்க. ஆனால் எங்கேயும் கிடைக்கல போல மீன். மீனுங்க கொடல எப்படியா வழுக்குமா இருக்கு.
நல்லா.
ராஜா கட்டு பேபி பிடிச்சி வச்ச மீன். ஓகே.